குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ராசிகளில் பிறந்தவர்களின் தன்மைகள், அதாவது 12 ராசி இருப்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குணாதிசயங்கள் உண்டு. அதன் தன்மைகளில் தான் நம்ம ஜனனம், வாழ்க்கையின் பயணம் அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ராசி ரிஷப ராசி. ரிஷபம் இது காலச்சக்கரத்தில் இரண்டாவது ராசிங்க. இந்த ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சந்திர பகவான். ஆக இரண்டு பெண் கிரகங்கள் ஆளுமை செய்யும் ஒரு ராசியாக இந்த ராசி திகழ்கின்றது. ஒரு கிரகம் அன்பானது, அழகானது அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். இன்னொரு கிரகம் ஒரு தேஜஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வசீகரத்தை வெளிப்படுத்தும். இந்த இரண்டு கிரகங்களுமே பொதுவான ஒரு நிறம் அப்படின்னு சொல்லும்போது இரண்டுமே வெண்மை நிறம். அதனால இந்த ராசியில் பிறந்த அன்பர்களில் பெரும்பான்மையானவர்கள் வெண்மை நிறத்தை உடையவர்களாக இருக்கின்றார்கள். அடுத்ததா இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் ஒன்று இரண்டாவது குழந்தையாக இருக்கின்றார்கள் அல்லது குடும்பத்தில் கடைசி குழந்தையாக இவர்கள் இருக்கின்றார்கள். இந்த பலன் அப்படிங்கிறது ஒரு 70% பொருந்தும். சொல்லப்படும் பலன்கள் அனைத்தும் ரிஷப ராசிக்கும் ரிஷப லக்னத்திற்கும் பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த ரிஷபராசி அன்பர்களானவர்கள் இயற்கையாய் ரொம்ப ஒரு அட்ராக்ஷனான பீப்புளாக இருக்கின்றார்கள். இவங்களை பொறுத்தவரையிலும் நட்பை இவர்கள் தேடி செல்வதில்லை. இவர்களை தேடி நட்பு வட்டங்கள் தானாக வந்து விடுகின்றது, அமைந்து விடுகின்றது. அதை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு அது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பரிசு பொருட்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமானது எப்பயும் யாராச்சும் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஒரு பிறந்த நாளாகட்டும், ஒரு புத்தாண்டாகட்டும், அல்லது ஏதேனும் ஒரு விசேஷங்களாகட்டும், இது போன்ற தருணங்களில் இது என்னுடைய கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிஃப்ட் வந்து இவங்களுக்கு வந்து தானாக வந்து அமையுது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக இவர்களை பொறுத்தவரையிலும் தாய்ப்பாசம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிகர் இவங்க தான். தாய் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா ஒரு துளி கண்ணீராச்சும் விட்டுவிடும் அன்பர்கள் பலர் உண்டு. அந்த அளவுக்கு வந்து தாயாரையும் இவர்களையும் ஒரு பிணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு பின்னி பிசைந்த ஒரு நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாமா? அது போன்ற அமைப்பில் தான் தாயாருடைய உறவும் இவர்களின் உறவும் அமைந்திருக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு சில அன்பர்களுக்கு தாயார் இருப்பாங்க, ஆனால் இன்னும் வேறு ஒருவரை இவங்க என் அம்மா மாதிரி, இவங்க எங்கள் அம்மா ஸ்தானத்தில் இருந்து எனக்கு எல்லாத்தையும் செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு சொல் ஒரு சிலரிடத்தில் இருந்து வருவதை நாம் வந்து காண முடிகின்றது. இத்தகைய அமைப்பும் ஒரு சில ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. ஆக ஒரு சில அன்பர்கள் மாற்றந்தாயிடம் வளரும் அமைப்பு அல்லது மற்றொரு பெண்மணியை இவர்கள் என் தாயார் என்று உரிமை கொண்டாடும் ஒரு அமைப்பு, அந்த தாயாரின் குடும்பத்தில் இவர்கள் வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்களைப் போல வலம் வரும் ஒரு தன்மை போன்றவைகளெல்லாம் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னங்களில் பிறந்த அன்பர்களுக்கு கிடைத்து விடுகின்றது. இவங்களை பொறுத்தவரையிலும் பேசுவதிலாகட்டும் பழகுவதிலாகட்டும் ரொம்ப ஒரு ஸ்வீட் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லைங்களா, அது இந்த ராசி லக்ன இவற்றில் பிறந்த அன்பர்கள் தான். இவங்களை பொறுத்தவரையிலும் தனித்துவமாக எதையும் இவர்கள் வந்து செய்வதில்லை. அதாவது வந்து யாராச்சும் ஒரு விஷயத்தை வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் அல்லது வந்து இதை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அதை வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. அதில் வந்து ஒரு தனித்துவமாக விளங்குகின்றார்கள். தனியாக எங்கன்னா போகணும் வரணும் அப்படின்னாக்கா இவங்களுக்குள்ள வந்து ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. எங்கே போனாலும் ஒரு துணை தேவை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இந்த ரிஷபராசி ரிஷப லக்னங்களில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டு. என்ன காரணம் அப்படின்னாக்கா, அந்த ரிஷபத்தின் சின்னம் அப்படின்னும் போது காளை மாடு. அந்த காளை மாடு ரெண்டு மாடு இருந்ததுன்னா தான் அது வந்து பர்ஃபெக்ஷனாக அதனுடைய வேலையை செய்யும். ஒரு மாடு இருந்ததுன்னா அது வந்து பெருசாக வந்து பெரிய உழைப்புகளையோ அல்லது வேலைகளையோ அது வந்து செய்வதில்லை. அதே போன்ற தன்மை இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களிடத்திலும் வெளிப்படும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பொதுவாக இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்கள் ஒரு சுயமாக சிந்தித்து புதிதாக நான் இதை உருவாக்கினேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வருவதில்லை. அதாவது வந்து உதாரணமாக ஒரு கல்லூரியில் படிக்கிற ஒரு அன்பர்கள்னு வச்சிங்களேன், ஒரு ப்ராஜெக்ட் ஒருத்தவங்க நல்லா செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா அதை பார்த்துட்டு அதை விட இன்னும் பெட்டராக அதே ஸ்டைலில் செய்வாங்களே தவிர புதுசாக செய்யறதில்லை. ஒரு கிரியேட்டிவ்னஸ் அப்படிங்கிறது ஒரு சில அன்பர்கள்கிட்ட இருப்பதில்லை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது இந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது இல்லை. ஒரு உடைகளாகட்டும் ஒரு பொருட்களாகட்டும் எதையுமே இந்த அன்பர்களை பொறுத்தவரையிலும் மற்றவங்கள பார்த்து அது நல்லா இருக்குது நாம் செய்வோம், அவங்க லவ் பண்ணுறாங்க நாமளும் லவ் பண்ணுவோம், அவங்க ஒரு பேனா வச்சுருக்காங்க அது ஒரு பிராண்டட் பேனாவாக இருக்குன்னு வச்சிங்களேன் அதே பெண்ணு வேணும்னு அடம் பிடிக்கிறது, ஒருத்தவங்க டூருக்கு போகிறாங்க நாமளும் டூருக்கு போகணும் அங்கே போகணும் அப்படிங்கிறது, அல்லது ஒருத்தவங்க பிகாமில் சேர்ந்துட்டாங்க நானும் பிகாமில் சேரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இவங்களாக வந்து எதையும் வந்து ஒரு இது வேணும் அது வேணும் நமக்கு இது தேவை அப்படிங்கிறத சுயமாக ஒரு முடிவெடுக்கும் தன்மை இவர்களிடத்தில் அதிகமாக காணப்படுவதில்லை. குடும்பம், தனம், வாக்கு இந்த மூன்று விஷயத்திற்கும் மிதுனம் இதன் அதிபதி புத பகவான். ஆக பேசுவதில் இவர்கள் வந்து கில்லாடி. இடம் பொருள் ஏவல் அறிந்து ஆளுக்கு தக்கன மாதிரி இவங்களுடைய பேச்சு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததா தனம் அப்படின்ட்டு வரும்பொழுது புதன் அப்படிங்கிறது வந்து ஒரு இரட்டைத்தன்மை உள்ள ஒரு கிரகம். அதனால வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் நிச்சயமா வந்து இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு உண்டு. குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது இவங்கெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து மேக்சிமம் அனுசரித்து போகும் அன்பர்களாக இவங்க வந்து இருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து விட்டு கொடுத்து சரிப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுசரணை உள்ளவர்களாக இருப்பதினால் பெரும்பாலும் இவங்களுடைய லைஃப்பில் வந்து பெருசாக வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. அடுத்ததாக முயற்சி. முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து சந்திர பகவானுடைய வீடாக வருகின்றது. சந்திர பகவான் அப்படிங்கிறவர் வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக திகழ்கின்றார். அதனால வந்து இவங்களுடைய முயற்சிகள் ஒன்றாக இருப்பதில்லை, ஒரே விஷயத்தை தொடர்ந்து செய்யறதில்லை. ஸோ இவங்களுடைய முயற்சியில் பார்த்தோம்னா ஒருத்தவங்க பார்த்து ஒருத்தவங்க பார்த்து அது நல்லா இருக்குது, இதுக்கு அது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தங்களுடைய முயற்சிகளை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய நிலைப்பாடு. நாலாம் இடமாக சிம்மம் சூரிய பகவான் வருகின்றார்.
தாயார் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு ஆளுமை திறன் படைத்த ஒரு நபராக திகழ்கின்றார். அவங்க வீட்டில் மொத்தம் ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க அம்மா பேரை சொன்னோம்னா தான் அவங்க குடும்பத்துக்கே வந்து எல்லாருக்கும் தெரியும். ஓ, நீங்கள் வந்து இந்த பெண்மணியின் மகளா, ஓ இவர் வந்து இந்த அம்மாவுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முன்னிறுத்தி தான் வந்து அவங்க வீட்டில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களை வந்து ஒரு அடையாளமாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய பெயர் அவங்களுடைய அந்த ஒரு சுற்று வட்டாரத்தில் அவங்க குடும்ப உறுப்பினர்களிடத்துல அவங்க தாயாரின் பெயர் ஒரு பிரபலமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. குடும்பத்தின் நிர்வாகம் அப்படின்னு வருகின்ற பொழுது அவங்க தாயாரின் நிர்வாகம் தான் மேலோங்கி இருக்கும். அவங்க தான் வந்து வரவு செலவுகளை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. குடும்பத்தின் தலைமை அப்படிங்கிற பொழுது அந்த ராசி லக்னங்களில் பிறந்தவரின் தாயார் அதை வந்து முன்னின்று ஒரு போல்டாக நாம தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அதை வழிநடத்துவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஐந்தாம் இடம் என்பது குழந்தை. ஆக இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம் உண்டு. அடுத்தடுத்து குழந்தைகள் அப்படின்னு வரும்பொழுது கூட முதல் 2 குழந்தைகள் பெண் குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இவர்களின் முன்னோர்கள் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது அவங்கெல்லாம் வந்து ஒரு கமிஷன் துறை அல்லது ஒரு ஏஜென்சி, ஒரு பங்குச்சந்தையில் ஈடுபட்டவர்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது வந்து மண்டி வச்சிருந்தோம் அல்லது வந்து தரகு வியாபாரம் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இவர்களின் முன்னோர்கள் இருந்திருப்பார்கள். பேசுவதில் ஒரு சிறந்த அமைப்பினராக இவர்களுடைய முன்னோர்கள் இருந்திருப்பார்கள். விஷ்ணு பக்தர்களாக இவர்களுடைய முன்னோர்கள் இருந்திருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்ததா வாழ்க்கை துணை ஏழாம் இடம். முதல்ல ஆறாம் இடத்தை பார்த்துருவோம். ஆறாம் இடம் என்பது லக்னாதிபதி ராசியாதிபதியே இவங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக வருகின்ற காரணத்தினால இவங்களுக்கு வந்து நோய் அப்படிங்கிறது வந்து இவங்களா ஏற்படுத்தி கொள்வது தான். அதாவது வந்து நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, நமக்கு இது இந்த நேரம் இது ஒத்துக்காது அப்படின்னு தெரிந்தும் அதை வந்து அதிகமாக எடுத்துக்கொள்வது, இது போன்ற அமைப்புகள் இருக்கின்ற பொழுது உடல் உபாதைகள் தானாக ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அடுத்ததா லக்னாதிபதியாக ஆறாம் அதிபதியாகன்றதுனால அவர் ஒரு நீர் கிரகம். அந்த ராசியில் உச்சம் பெறும் கிரகமும் ஒரு நீர் கிரகம். அதனால வந்து இவங்களுக்கு வந்து இந்த நீர் சார்ந்த தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எளிதில் வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஸோ இவங்களை பொறுத்தவரையிலும் எதிரிகளாகட்டும் அல்லது நோய்களாகட்டும் கடன்களாகட்டும், இந்த மூன்று விஷயங்களும் இவங்களாவே இவங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொள்வார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இவர்களின் செயல்பாடுகளே உங்களுக்கு எதிரியாக அமைந்து விடுகின்றது. இவர்கள் செய்யும் செயல்கள் சில நேரங்களில் அவங்களே செஞ்சுட்டு அவங்களே வருத்தப்படுவாங்க. இதை செய்திருக்க கூடாதோ அப்படின்னு செய்ததுக்கு அப்புறம் வந்து ஃபீல் பண்ணுற பர்சன்ஸ் யார் அப்படின்னாக்கா ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்கள். அடுத்ததா ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். இந்த ராசியானது செவ்வாய் பகவானின் வீடு. ஸோ இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களின் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ஒரு கம்பீரமான வாழ்க்கை துணையாக இருக்கும். கொஞ்சம் நல்லா பேசும், முன்கோபம் உடையதாக இருக்கும். அவங்கள பொறுத்தவரையிலும் கொஞ்சம் தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு அதீத முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். அந்த உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் அன்பர்களாக இருப்பார்கள். தான் என்ற ஒரு கர்வம் அவர்களிடத்தில் நிச்சயம் இருக்கும். அதை அனுசரித்து போக வேண்டியது ரிஷப லக்ன ராசி அன்பர்களின் தலையாய கடமை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். அது வந்து குரு பகவானின் வீடாக இருக்கின்றது. ஆக குரு அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஆசிரியர், போதிப்பவர். அவர் வந்து இயற்கையின் அவர் வந்து ஒரு பாக்கியாதிபதி. அந்த வீடே வந்து இந்த ராசி லக்ன அன்பர்களுக்கு ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கும் ஒரு அமைப்பாக இருப்பதினால் முடிந்தவரை உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் குருமார்களையும் உங்களுக்கு தொழில் சொல்லிக் கொடுத்த அன்பர்களையும் அதே போன்று வந்து குரு ஸ்தானத்தில் இருப்பவர்களையும் முடிந்தவரை கிண்டல் அடிக்காமல் இருங்க. அவங்கள வந்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவர்களிடத்தில் பேசி அதை ஒரு கேலி கிண்டலுக்குரியதாக ஆக்காதீர்கள். அது மேலும் மேலும் உங்களுக்கு சங்கடத்தை தரும் அமைப்பாக மாறிவிடும். முதலில் இது போன்ற அமைப்புகள் கொஞ்சம் சங்கடத்தை உங்களுக்கு கொடுத்தாலும் அவரே லாபாதிபதியாக வருவதனால் நீங்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருந்து அவர்களுக்குரிய ஒரு மரியாதை, ஒரு சேவை போன்றவற்றை செய்து கொண்டு வருகின்ற பொழுது உங்களுக்கான அந்த லாபம் என்பது நிச்சயம் கிட்டும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. லாபம் அப்படிங்கிறது மன மகிழ்ச்சி, ஆனந்தம், இதெல்லாம் வந்து ஒரு லாபம் தான். சரிங்களா? அடுத்ததா உங்களின் பாக்கியஸ்தானம். பாக்கியத்திற்கும் பத்தாம், அதாவது வந்து 10ஆம் இடமான ஜீவனத்திற்கும் இரண்டிற்கும் சேர்த்து சனீஸ்வர பகவான் வருகின்றார். அதாவது இவரை பொறுத்தவரையிலும் இந்த ராசி லக்னங்களுக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யோகாதிபதி அப்படிங்கிறது ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு கோணத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகமாக வருவது யோக கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட விதி சொல்லுகின்றது. அந்த வகையில உங்களை பொறுத்தவரையிலும் இந்த ராசி லக்னத்தின் யோகாதிபதியாக சனீஸ்வர பகவான் வருகின்றார். ஆக நீங்கள் பிறந்தது ஒரு சுபகிரகத்தின் ஒரு ராசி, ஆனால் உங்களுக்கான பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு அசுபகிரகத்தின் ஒரு ராசி. ஸோ இயற்கையில் வந்து உங்களுக்கு வந்து அப்பா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து முன்ன பின்ன இருந்தாலும் நீங்களே வந்து அதை வந்து தேடிக்கொள்வீர்கள். இது சரி, இது தப்பு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள உங்களாலேயே ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர முடியும். உங்களை நீங்களே வழிநடத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. அடுத்ததா ஜீவனத்தை பொறுத்தவரையிலும் சனீஸ்வர பகவான் தான் ஜீவனாதிபதியாக வருகின்றார். அப்போது அவரை பொறுத்தவரையிலும் எப்பயும் சொல்வதுதான், நீதி, நேர்மை, தர்மம் இது போன்ற விஷயங்களுக்கு காரகராக வருகின்ற சனீஸ்வர பகவான் உங்களுக்கும் வந்து ஜீவனத்தை அளக்கும் ஒரு காரகிரகமாக வருகின்றார். ஸோ உங்களுடைய நீங்கள் செய்யும் செயல்களில், நீங்கள் பணிபுரியும் இடத்தில், செய்யும் தொழிலில் ஒரு நீதி இருக்கட்டும், நேர்மை இருக்கட்டும், தர்மம் இருக்கட்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். அது போன்ற நிலைகளில் நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களின் வாழ்வு சுபிட்சமாகின்றது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துக்கோங்க. அடுத்ததா 12ஆம் இடம். 11ஆம் இடத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஆசை அபிலாசைகளை, நமது எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வெற்றிகளை கொடுக்கும் அதிபதியாக உங்களுக்கு குரு பகவான் வருகின்றார். அவரே அட்டமாதிபதியாகவும் வருவதனால ஓரிரு வார்த்தைகளில் அவரை பற்றி நம்ம பேசி முடித்து விட்டோம். இனி 12ஆம் இடமான மேஷத்திற்கு செல்வோம். அதிபதி செவ்வாய் பகவான். 12ஆம் இடம் என்பது தூக்கத்தையும் அந்நியத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். ஆக உங்களை பொறுத்தவரையிலும் அந்த இரவு நேர வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் வந்து சூதானமாக பார்த்து செயல்பட்டுக்கணும் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. இதில் 12ஆம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து நாம் இருக்கும் வீட்டின் அக்கம் பக்கம் வீட்டுகளை வந்து நம்மளுக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு வீடாக இருக்கின்றது. ஸோ அதனால் வந்து அந்த இடம் ஒரு பலவீனப்படாமலும் அந்த கிரகங்கள் அங்கே அதிகமாக இருந்து அந்த ராசியை பலவீனப்படுத்தாமலும் இருந்து விட்டால் நீங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க. தூக்கமாகட்டும், உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற அன்பர்களாகட்டும், அந்நியர்களாகட்டும், எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக உதவி செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அப்படி இல்லாமல் அந்த 12ஆம் இடம் அது பலவீனப்பட்டு இருந்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாகட்டும், உங்களுடைய இரவு நேர நித்திரையாகட்டும், அது வந்து கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கும் அமைப்பில் அமைந்துவிடும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இன்றைய தினம் ராசிகளில் ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பொது பலன்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.